Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நர்வஸ் சிஸ்டம் வந்து நம்மளோட நர்வஸ் சிஸ்டம், அது நரம்பு மண்டலம் வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கு, வலிமையாக இருக்கிறதுக்கு என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நமக்கு தேவைப்படுதுன்னு ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம நரம்பு மண்டலம் வந்து ஆக்டிவாக இருந்தால் தான் வந்து நம்ம பாடியில் உள்ள எல்லா ஆர்கன்ஸும் வந்து அதாவது அதோட ஒர்க்கை வந்து ப்ராப்பராக செய்யும். அதாவது நம்ம நினைவாற்றலாக இருக்கட்டும், hormone secretion, heart beat, breathing, அது சுவாசிக்கிறது எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்கணும். கேட்குறது, பார்க்குறது எல்லாமே ப்ராப்பராக இருக்கணும்னா அதுக்கு நர நரம்பு மண்டலம் வந்து மூளையிலேருந்து வரக்கூடிய நரம்புகள் அது நம்ம பாடியில் ஒவ்வொரு ஆர்கன்ஸையும் கனெக்ட் ஆகிருக்கு. அந்த நரம்பு மண்டலம் வந்து ப்ராப்பராக இருந்தால் தான் இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் கரெக்டாக இருக்கணும். இந்த சிக்னல்ஸை வந்து மூளையிலேருந்து ஒவ்வொரு ஆர்கனுக்கும் எடுத்துகிட்டு போகிறது வந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் தான் எடுத்துகிட்டு போகுது. மொத்தம் ஃபா நாற்பது வகை நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து நம்ம பிரெயினில் இருக்குது. என்னென்னா அசிட்ட முக்கியமானது என்னென்னாக்கா அசிட்டல் கோலைன், டோப்பமைன், செரட்டோனின், ஹிஸ்டாமைனுங்கன்னு முக்கியமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து நம்ம பிரெயினில் வந்து சிக்னல்ஸை வந்து நம்ம மற்ற ஆர்கன்ஸு உறுப்புகளுக்கு வந்து எடுத்துகிட்டு போகுது அதோட ஒர்க்கை செய்கிறதுக்கு. இந்த டிரான்ஸ்மிட்டர்ஸை வந்து ப்ரொட அதோட ப்ரொடக்ஷனுக்கு வந்து யூஸ் ஆகுறது நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் உள்ள விட்டமின்ஸ், மீறான விட்டமின்ஸு, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குல்ல அது, அப்புறம் கொழுப்பு அமிலங்கள் இருக்குல்ல, ஃபேட்டி ஆசிட்ஸு, இதெல்லாம் வந்து இந்த டிரான்ஸ்மிட்டர்ஸோட ப்ரொடக்ஷனுக்கும் நம்ம பிரெயினோட க்ரோத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரெயினில் உள்ள செல்ஸோட க்ரோத்துக்கும் இந்த நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் உள்ள இந்த சத்துக்கள் தான் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. விட்டமின்ஸில் பார்த்திங்கன்னா vitamin B one, vitamin B six and vitamin B twelve இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா, இதில் என்ன பண்ணணும்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் உள்ள கார்போஹைட்ரேட்டில் உள்ள கார்போஹைட்ரேட்டை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி நியூரான்ஸுக்கு, அதாவது மூளையில் உள்ள ஒவ்வொரு நரம்பணுக்களுக்கும் வந்து எனர்ஜியை கொடுக்கறது வந்து இந்த விட்டமின்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் என்ன பண்ணணும்னா நம்ம பிரெயினோட வளர்ச்சிக்கும் பிரெயினில் உள்ள செல்ஸோட வளர்ச்சிக்கும் இந்த ஃபேட்டி ஆசிட்ஸ், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் உள்ள ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் கோலைன்ஸும் அதிகமாக இருக்கும். இந்த கோலைன்ஸ் தான் என்ன பண்ணணும்னா இந்த அசிட்டில் கோலைன், டோப்பமைன், செரட்டோனின் இதெல்லாம் சொன்னிங்கன்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் இதோட உற்பத்திக்கு வந்து கோலைன்ஸ் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத கிருமிகள், அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து கண்ட்ரோலாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ என்னென்னா என்னென்னா வந்து இந்த நாலு நான் சொன்ன நாலுமே வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து இருக்கணும். என்னென்னா விட்டமின் பி ஒன், விட்டமின்ஸில் பார்த்திங்கன்னா vitamin B one, B six, B twelve. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோலைன்ஸ் அதிகமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும். இந்த நாலுமே வந்து நான் சொல்கிற ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். இப்போ இந்த நான் சொல்ல போகிற ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் எடுக்கும் போது நம்மளோட நியூரான் சிஸ்டம் வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அதில் நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா அனிமல்ஸோட ஆர்கன்ஸில், அதாவது அனிமல்ஸோட உறுப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா லிவர், அனிமலோட லிவர், அது மட்டும் இல்லாமல் சிக்கனோட பிரெஸ்ட்டு, ஃபிஷ்ஷு, எக்கு, இதிலெல்லாம் வந்து இப்போ நான் சொன்ன அஞ்சு சத்துக்களுமே நியூட்ரியன்ஸுமே அதிகமாக இருக்குது. நம்ம நட்ஸில் பார்த்திங்கன்னா வால்நட்ஸு, பாதாம், இது மட்டும் இல்லாமல் பீனட் இருக்குல்ல, கடலை, அது எல்லா பாதாம் இருக்குல்ல, ஆல்மண்ட், அதில் அதிகமாக இருக்குது. நட்ஸில் எல்லா நட்ஸ்லையும் அதிகமாக இருக்குது. அது மாதிரி சீட்ஸ்லேயும் அதிகமாக இருக்குது. ஆளி விதைகள், சியா சீட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அதிகமாக இருக்குது. அது மாதிரி வெஜிடபிள்ஸில் பொட்டேட்டோவில் அதிகமாக இருக்குது. அது மாதிரி க்ரீன் பீ இருக்குல்ல, பச்சை பட்டாணி, இதில் வந்து இந்த எல்லா நியூட்ரியன்ஸும் அதிகமாக இருக்குது. அது மாதிரி பன்னீரில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டொமேட்டோ இருக்குல்ல, தக்காளி, அதுலேயும் அதிகமாக இருக்குது. வெங்காயத்துலேயும் வந்து இந்த அஞ்சு நியூட்ரியன்ஸுக்குமே அதிகமாக இருக்குது. அந்த நியூரான் சிஸ்டத்துக்கு தேவைப்படுற அஞ்சு நியூட்ரியன்ஸுமே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வல்லாரக்கீரை, அதுலேயுமே வந்து மூளையோட வளர்ச்சிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஃப்ரூட்ஸில் பார்த்திங்கன்னா மேங்கோ, அது மட்டும் இல்லை பொமக்ரனேட் இருக்குல்ல, மாதுளை, அதில் அதிகமாக இருக்குது. கிரேப்ஸில், திராட்சையில் பிளாக் கலர் கிரேப்ஸ் இருக்குல்ல, கருப்பு திராட்சை, அதில் தான் ரொம்பவே அதிகமான சத்துக்கள், மூளைக்கு தேவையான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை ராஜ்மா இருக்குல்ல, கிட்னி பீன்ஸ், அதுலேயும் வந்து அது நல்ல அதிகமான சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பைனாப்பிள் இருக்குல்ல, அன்னாசி, அதுலேயும் நம்ம பிரெயினோட க்ரோத்துக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பப்பா பலாப்பழம் இருக்குல்ல, அதுலேயும் அதிகம்
அதிகமாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் சொன்ன ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பிரெயினோட க்ரோத்துக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்குது. இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நம்ம ரெகுலர் ஃபுட்டில் எடுத்துகிட்டு நம்ம நர்வஸ் சிஸ்டம் நர்வஸ் சிஸ்டம் மண்டலத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக வச்சுருப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வரும். Okay viewers, bye, thank you.